அரசு விதித்துள்ள நடைமுறையின்படி ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கை பின்பற்றி கோவையில் கிறிஸ்தவ ஆலயங்கள் சிறப்பு பிரார்த்தனைகள் ஆன்லைன் வழியாக நடைபெற்றது. கொரோனா இரண்டாவது அலை நாடு முழுவதும் வேகமாக பரவி வருவதால் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. இந்நிலையில் இரவு மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு ஊரடங்கு விதித்துள்ள நிலையில் இன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை ஊரடங்கால் கோவை காந்திபுரத்தில் உள்ள CSI கிறிஸ்துநாதர் ஆலயத்தில் அரசு விதிமுறைகளின்படி பொதுமக்கள் ஆலயத்தின் உள்ளே அனுமதிக்காமல் ஆன்லைன் வழியாக பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. ஆயர் தலைவர் டேவிட் பர்ணாபஸ் இணை வழியாக ஜெபக்கூட்டத்தை நடத்தினார். காந்திபுரம், ரத்னபுரி, கணபதி, நரசிம்ம நாயக்கன் பாளையம் உட்பட கோவை மாநகரம் முழுவதும் வீட்டில் இணையம் வழியாக கிறிஸ்தவர்கள் பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
278. பாடுவேன் சீக்கிரம்டா. நான் எப்ப இப்படிதான் பாடுவேன்.
ஆண்டவர் அந்த பகுதியில் என்ன செய்கிறார்? அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு அந்த விருந்தை கொடுக்கிறார். வசனத்தில் நீங்கள் வாசிக்கலாம். அவர் அப்பத்தை எடுத்து பிட்கும் பொழுது இவர் ஆண்டவர், இவர் இயேசுவானவர், இவர் உயிர்த்த ஆண்டவர் என்பதை அவர் என்ன செய்கிறார்கள்? அறிந்து கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி அந்த பகுதியை வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பின் மூலம் ஒரு புதிய சமூகத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? கட்டி அமைக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கும் இந்த சமூகத்தை ஆண்டவர் கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் கடவுளுடைய உறவு.